தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். தேவமாதாவின் வணக்க மாதம் ஏழாம் நாள். சம்மனசானவர் தேவமாதாவுக்கு மங்கள வார்த்தை சொன்னதின் பேரில் இந்த பரம ரகசியத்தில் சர்வேசனுடைய நேசம் விளங்குகிறது. சர்வேஸ்வரன் உலகத்தை மீட்பதற்காக நமக்கு சரிசமமானவாய் இருக்கின்ற தம்முடைய ஏக குமாரன் மனித அவதாரம் எடுக்க சித்தமாக்கி கன்னி மரியாயிடத்தில் ஓர் சம்மனசை அனுப்பி தமது சித்தத்தை வெளிப்படுத்தினார். இந்த கன்னிகை தமக்கு சொன்ன மங்கள வார்த்தைகளை மிகுந்த தாழ்ச்சியோடு கேட்டு தேவ சித்தத்துக்கு உட்பட்டு சுதனாகிய சர்வேஸ்வரனை தமது திரு உதரத்தில் பிள்ளையாக தரித்தார்கள் என்பது சத்தியம். இந்த பரம ரகசியத்தில் சர்வேஸ்வரன் தமது அளவில்லாத நேசமும் மிகுதியான தயாளமும் அளவறுக்கப்படாத ஞானமும் விளங்கச் செய்தார். ஆகையால் பாவ விமோசனம் செய்வதற்கு சுதனாகிய சர்வேஸ்வரன் மனித அவதாரம் எடுத்து தமது இரத்தமெல்லாம் சிந்த வேண்டியிருந்ததால் பாவமானது சகல பொல்லாப்புகளிலும் மிகப்பெரிய பொல்லாப்பாய் இருக்கிறது என்று அறிய கடவோம். அத்துடன் நமது மீட்பருக்கு தாயாக சர்வேஸ்வரன் கன்னிமரியாயை தேர்ந்தெடுத்து கொண்டதினால் அவருடைய தயாளத்துக்காக தோத்திரம் சொல்லி தேவ மாதாவுக்கு மங்கள வார்த்தை சொன்ன வானதூதருடன் சேர்ந்து அன்னையை நாம் வணங்குவோமாக. தேவசுதனுடைய மனத்தாழ்ச்சி விளங்குகிறது என்பதை சிந்திப்போம். தேவமாதாவின் திரு உதிரத்தில் மனித அவதாரம் எடுத்த சுதனாகிய சர்வேஸ்வரன் தம்மை மிகவும் தாழ்த்தி கொண்டார். எப்படியெனில், நோவுக்கும் சாவுக்கும் எட்டாதவருமாய் சர்வத்துக்கும் வல்லவருமாய் அளவில்லாதவருமாய் இருக்கிறவர் மனித அவதாரத்தின் வழியாக சாவு, நோவு, வேதனை முதலான நிர்பந்தங்களுக்குட்பட்டு பாவத்தினால் தமது பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு வந்த அவமானங்களை பரிகரிக்க வேண்டுமென்று தம்மை அளவின்றி தாழ்த்தி கொண்டார். தாழ்ச்சியாகிற புண்ணியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக அளவின்றி தம்மை தாழ்த்தி கொண்ட சர்வேஸ்வரன் சமூகத்தில் நீசப்பு புழுவாகிய மனிதன் அகங்காரம் கொள்கிறது எவ்வளவு அநியாயமும் அக்கிரமும் ஆகிறது.
ஆனால் தாழ்ச்சி இல்லாதவன் கரையேறக்கூடாது என்பதினால் மிகவும் அவசியமான இந்த புண்ணியத்தை உங்கள் ஆத்துமத்தில் விளைவிக்க வேண்டுமென்று தேவமாதாவும் அவருடைய திருமைந்தனையும் நோக்கி மன்றாடுவோமாக. தேவமாதா பெற்ற மகிமை எப்படி என்பதை நாம் இப்பொழுது சிந்திப்போம். இந்த பரம ரகசியத்தில் கன்னிமரியாள் அடைந்த உன்னத மகிமையை பற்றி தியானிப்போமாக. சுதனாகிய சர்வேசுரன் அவர்களிடத்தில் மனித அவதாரம் எடுத்த வேளையில் அந்த பரிசுத்த கன்னிகை ஒரு காலும் கன்னி மகிமை கெடாமல் சர்வேசுரனுடைய மெய்யான தாயாகி மனிதர்களுக்கும் சகல சம்மனசுகளுக்கும் மேலானார்கள். சர்வேசுரன் அளவில்லாத வல்லமையுள்ளவராய் இருந்ததாலும் இந்த மேன்மையை விட அதிகமான மேன்மை வேறு எவருக்கும் அவரால் கொடுக்க முடியாது. வேதபாரகர் சொல் சொல்லியுள்ளபடி சர்வேசுரன் இந்த உலகத்தை காட்டிலும் மேன்மையான வேறு உலகை உண்டு பண்ணலாம், ஆனால் தேவமாதாவை பண்ண முடியாது. ஆகையால் அத்தகைய மேலான மகிமையை பெற்ற கன்னிமரியாள் திருப்பாதம் பற்றி அவர்களை உற்சாகத்தோடு வணங்கி அன்னையின் அடைக்கலத்தை தேடிச் செல்வோமாக. இந்த சிந்தனைகளோடு நாம் ஜெபிப்போம். ஜெபம். சர்வேசுரன் மேன்மையான மகிமை பிரதாபத்துக்கு தெரிந்து கொண்ட நிகரில்லாத பரிசுத்த கன்னிகையே, பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் ராக்கினியே, தாழ்ச்சியுள்ள மாமரியே, என் அகங்கார கர்வத்தோடு உமது அண்டையில் நிற்க வெட்கப்பட்டு நான் உம்மிடத்தில் பேச அஞ்சி நடுங்குகிறேன். ஆகிலும் பாவியாயிருந்தாலும் வானதூதரோடு உமக்கு மங்கள வார்த்தை சொல்ல ஆசையாயிருக்கிறேன். ஆகையால் அருள் நிறைந்த மரியாயே வாழ்க. நீர் பூரணமாய் அடைந்த இஷ்ட பிரசாதத்தில் ஏதாகிலும் எனக்கு கொடுத்தருளும். சர்வேசுரன் உம்மிடத்தில் இருக்கிறாரே, அவர் என்னிடத்தில் இருக்கவும் நான் அவருடன் மோட்சத்தில் வீற்றிருக்கவும் எனக்கு தயை செய்தருளும். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த்த ஜெபமாவது: எங்கள் ஜீவியமே, எங்கள் தஞ்சமே, எங்கள் மதுரமே வாழ்க. ஏழாம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது: ஒவ்வொருவரும் தான் பாவ சங்கீர்த்தனம் எப்பொழுது செய்ததென்றும் தன் குடும்பத்தில் உள்ளவர்கள் எப்பொழுது செய்தார்கள் என்றும் விசாரிக்கிறது.
புதுமை. கர்த்தர் பிறந்த ஆயிரத்தி முன்னூறாம் ஆண்டில் எத்தகைய நன்மைக்கும் பகைவனாகிய பசாசு திருமறையை அழிக்க பிரயாசைப்பட்டதாம். வேத அறியாமையினாலும் மனிதருடைய துர்நடத்தையினாலும் இயேசு கிறிஸ்துநாதருடைய பரிசுத்த வேதம் மறைந்து போகிற போல் இருந்தது. அச்சமயத்தில் அதிக கெடுதல் செய்வதற்கு அல்பிஜேன்ஸ் என்னும் பக்தியற்ற பதித மார்க்கமானது பிரான்ஸ் நாட்டில் அனைத்தையும் நாசமாக்கி கூடிய ஒரு வெள்ள பிரவாகம் போல புரம்பியது. இந்த துஸ் துஷ்டபதிதர் திருச்சபையின் பேரில் கொண்ட பகையினாலும் வேத முறைமைகளெல்லாம் அழிக்க வேண்டுமென்ற மூர்க்கத்தினாலும் தேவாலயங்களை நிர்மூலமாக்கவும் குருக்களை கொன்று போடவும் எங்கும் கொள்ளையடிக்கவும் துணிந்தார்கள். ஆனால் தாம் உண்டாக்கின திருமறையை எந்நாளும் காப்பாற்றி வருகிறவராகிய இயேசு கிறிஸ்துநாதர் இந்த துன்மார்க்கத்தை நீக்கி ஜனங்களின் துர்க்குணங்களை ஒழுங்கு செய்யும் பொருட்டு தம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு நிகரான புனித சுவாமிநாதரை தெரிந்து கொண்டார். அவர் அதிகம் முயன்று அந்த துர்மார்க்கம் பரப்பின நாடுகள் எல்லாம் சுற்றி திரிந்து ஒன்றுக்கும் அஞ்சாத மனத்துணிவோடு வேத சத்தியங்களை பிரசங்கித்தார். அவரது உத்தம நடத்தையினாலும் அவர் செய்த கணக்கற்ற புதுமைகளினாலும் தாம் போதிக்கும் சத்தியங்களின் உண்மையை உறுதி பெற செய்தார். அவர் சொன்னதெல்லாம் தேவ சிநேகத்தின் அக்கினி பொறிகளை போலிருந்தது. மேலும் புனித சுவாமிநாதர் பரிசுத்த கன்னிகையின் பேரில் மிகவும் பக்தி விசுவாச நம்பிக்கை உள்ளவராயிருந்து அன்னையினுடைய அடைக்கலத்தை தேடி அன்னை மூலமாக விசேஷமாய் பாவிகளையும் பதிதர்களையும் மனம் திருப்பி கொண்டு வந்தார். தான் செய்கிற சகல பிரசங்கங்களிலும் தேவமாதாவின் பாத கமலங்களை பற்றி சிரம் தாழ்த்தி வணங்க பரிசுத்த கன்னிகையே, நான் உம்மை சிநேகித்து கொண்டாடவும் உம்முடைய எதிரிகளை எதிர்த்து வெற்றி பெற உதவியருளும் உம்மை மன்றாடுகிறேன் என்பார். அவர் அவர் எவ்வளவு பிரயாசைப்பட்டு சில துர்மார்க்கங்களையும் பதிதரையும் திரு திருப்பியிருந்தாலும் தாம் நினைத்தபடி சத்திய வேதத்துக்கு முன்பிருந்த ஞான நன்மை மீண்டும் வரவில்லை என கண்டு அதிக கஸ்திப்பட்டு அடிக்கடி தம்முடைய பரம ஆண்டளவில் ஆண்டவளிடத்தில் தாழ்ச்சியுடன் முறையிட்டு கொண்டிருந்தார். ஒரு நாள் அந்த கிருபையுடைய தாள பரம தாயானவள் தம்மை அவருக்கு காண்பித்து மகா தாயா தயாளத்தோடு அவரை நோக்கி, நீ நம்மை குறித்து வழக்கமாய் செய்த நூற்றி ஐம்பத்தி மூன்று மணி ஜெபமாலையை எங்கும் வழங்கும்படி அறிவிக்க கடவாய். நீ அதை செய்வாயாகில் அந்த மூர்க்கமான ஜனங்கள் மனம் திரும்ப வேத உதவி அடைவாய் என்றாள். இப்படி இதன்படி புனித சுவாமிநாதர் எவருடனும் தர்க்கம் செய்யாமல் நூற்றி ஐம்பத்து மூன்று மணி ஜெபத்தை ஜனங்களுக்கு அறிவிக்கவும் அச்செபத்தை பக்தியோடு செபிக்கிற வகையை காண்பிக்கவும் அதில் வணங்குகிற தேவ ரகசியங்களை பக்தியோடு தியானிக்கிற மேரையை விய விவரிக்கவும் தொடங்கினார். உடனே சர்வ ஜீவ தயாபர் சர்வேசனுடைய கிருபாகட சாணத்திலும் பரிசுத்த கன்னிமரியாளின் மன்றாட்டினாலும் தேவ வரப்பிரசாதம் இந்த ஜனங்கள் பேரில் ஏராளமாக இறங்கி வந்து இந்த அனுகிரகத்தினால் ஒரு லட்சியத்துக்கு மேல் பதிதர்கள் தங்கள் துன்மார்க்கங்களை விட்டு திருமறையில் சேர்ந்தார்கள். கணக்கற்ற பாவிகள் தங்களுடைய பொல்லாத அக்கிரமங்களை விட்டு நல்லவர்களானார்கள். அப்பொழுது ஜெபமாலை செபிக்கும் வழக்கம் திருச்சபை முழுவதும் பரம்பியதுமின்றி எங்கும் சுகிர்த்த நன்மைகளை பெற்றுவித்தது. தேவமாதாவின் பேரில் பக்தியுள்ள கிறிஸ்தவர்களே, நீங்களும் தேவ வரப்பிரசாதத்தை முழுவதும் அடைய ஜெபமாலையை தினமும் தவறாமல் ஜெபிப்பீர்களாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். மரியே வாழ்க.